ஜாதகத்தில் உள்ள 7 முக்கியமான தெய்வ தரிசன யோகங்கள். ஜாதகம் என்பது ஒரு தனிநபரின் வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கும் தெய்வீகக் கண்ணோட்டம். சிலர் தங்களுடைய ஜாதகத்தில் பக்தியும் தெய்வ தரிசனமும் ஆன்மீக அனுபவங்களும் பெற்றிருக்கிறார்கள். இதற்கான காரணம் ஜாதகத்தில் பவிக்கப்படும் சில யோகங்கள்தான். இவை உங்கள் ஆன்மீக பயணத்தையும் கடவுள் அருளையும் பெருக்கக்கூடியவை. 1. குரு மீன ராசி. குரு 9 இம்பாவம் யோகம். அர்த்தம்: குரு ஜூபிட்டர் மீன ராசியில் இருந்தாலோ அல்லது 9ஆம் பாவத்தில் வலிமையுடன் இருந்தாலோ அந்த நபருக்கு பெரிய ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படும். சந்நிதி தரிசனம், யாத்திரை, சத்குரு தரிசனம் கிடைக்கும். 2. சந்திரன் 12 இம்பாவத்தில் வலிமையாக இருப்பது. அர்த்தம்: சந்திரன் மனதை பிரதிபலிப்பதால் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். 12ஆம் பாவம் தியான பாவம் என்பதால் தியானம், யோகா, சமாதி போன்ற அனுபவங்களை பெறும். 3. கேது 9 இம் அல்லது 12ஆம் பாவத்தில் இருப்பது. அர்த்தம்: கேது தத்துவமாக ஆன்மீகத்தை குறிக்கிறது. இது அந்த நபரை தெய்வ அனுபவத்திற்கும் ஞானம் நோக்கியும் இட்டுச் செலுத்தும். 4. சனி 9 இம்பாவத்தில் நன்மையாக இருப்பது. அர்த்தம்: சனி ஆன்மீக சோதனைகளின் மூலமாக கடவுளை உணர வைக்கும் கிரகம். இந்த யோகம் உள்ளவர்களுக்கு சிரமங்கள் இருந்தாலும் அதனடியில் தெய்வீக அனுபவங்கள் ஏற்படும். 5. சுக்கிரன் 12 இம்பாவம் சந்திரன் இணை. அர்த்தம்: இந்த யோகம் உள்ளவர்களுக்கு பூஜை, யாத்திரை மற்றும் சுவாமி தரிசனங்களில் சந்தோஷம், ஆனந்தம் இருக்கும். 6. லக்னத்தில் குரு அல்லது கேது இருப்பது. அர்த்தம்: இந்த கிரகங்கள் லக்னத்தில் இருந்தால் அந்த நபர் வாழ்க்கையில் தெய்வ வழி கொண்டு செல்வார். ஆன்மீகம் இயல்பாகவே வரும். 7. நவம்ச ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இணை. அர்த்தம்: நவம்சத்தில் இந்த இணை தெய்வ தரிசனம், குருவின் அருள், ஆன்மீக ஆசை ஆகியவற்றை கொடுக்கும். இந்த யோகங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் தெய்வ அனுபவங்களுக்கேற்ப வரப்போகிறீர்கள். ஆனால் இது எல்லாம் நமது நற்கர்மங்களின் பயனாகவும் இருக்கலாம். அதற்காக தினசரி பிரார்த்தனை, நல்ல செயல் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி தேவை. உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகங்கள் உள்ளதா? தெரிந்து கொள்ள கீழே கமெண்ட் செய்யுங்கள். வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடன் பகிரவும்.